வணக்கம் நண்பர்களே. உங்கள் ஆழ்மனதில் புதைந்திருக்கும் ஆசைகள் வெறும் கனவுகள் அல்ல, பிரபஞ்சம் நிஜமாக்க காத்திருக்கும் வரைபடங்கள் என்று நான் சொன்னால் நம்புவீர்களா? ஆம், அதுதான் உண்மை. பிரபஞ்சத்திற்கும் நமக்கும் இடையே ஒரு ரகசிய மொழி இருக்கிறது. அந்த மொழியில் நாம் பேசக் கற்றுக்கொண்டால் நாம் விரும்பிய வாழ்க்கையை நம்மால் உருவாக்க முடியும். இன்று அந்த ரகசிய மொழியின் ஒரு சக்தி வாய்ந்த அம்சம் பற்றி பேசப் போகிறோம். அதுதான் ஸ்கிரிப்டிங். நண்பர்களே, நாம் ஒவ்வொருவரும் ஒரு அற்புதமான பிரபஞ்சத்தின் ஒரு பகுதி. இந்த பிரபஞ்சம் நம்முடன் எப்போதும் பேசிக் கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் அந்த மொழியை புரிந்து கொள்வதில்லை. நமது வார்த்தைகள், எண்ணங்கள், உணர்வுகள் இவை அனைத்தும் பிரபஞ்சத்திற்கு நாம் அனுப்பும் சிக்னல்கள். ஒரு கணினி நிரலை எழுதுவது போல நமது வாழ்க்கையையும் நமது வார்த்தைகளால் நாம் நிரல் செய்யலாம். எண்ணங்கள் எப்படி வார்த்தைகளாக மாறுகின்றன, இந்த வார்த்தைகள் எப்படி அதிர்வு ஆற்றலை கொண்டுள்ளன என்பதைப் பற்றி இப்போது பார்ப்போம். நமது ஒவ்வொரு எண்ணமும் ஒரு குறிப்பிட்ட அதிர்வை உருவாக்குகிறது. நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது ஒருவித அதிர்வு, கோபமாக இருக்கும்போது வேறு ஒரு அதிர்வு. இந்த அதிர்வுகள் நாம் மனதில் நினைக்கும் விஷயங்களை சுற்றியே சுழல்கின்றன. உதாரணமாக, நீங்கள் பணக்காரராக வேண்டும் என்று நினைத்தால் அந்த எண்ணம் ஒரு அதிர்வை வெளியிடுகிறது. ஆனால் வெறும் எண்ணங்கள் மட்டும் போதுமா? இல்லை. அந்த எண்ணங்கள் வார்த்தைகளாக வடிவம் பெறும்போது அவற்றின் சக்தி பன்மடங்கு அதிகரிக்கிறது. வார்த்தைகள் வெறும் ஒலிகள் அல்லது எழுத்துக்கள் அல்ல. அவை சக்தி வாய்ந்த ஆற்றலைக் கொண்டவை. நீங்கள் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் பிரபஞ்சத்திற்கு ஒரு கட்டளையாகச் செல்கிறது. நீங்கள் நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் என்று சொன்னால், அந்த வார்த்தையின் அதிர்வு பிரபஞ்சத்திற்குச் சென்று உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் சூழ்நிலைகளை ஈர்க்கிறது. மாறாக, நான் எப்போதும் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறேன் என்று சொன்னால், அந்த எதிர்மறை அதிர்வு அதே போன்ற சூழ்நிலைகளை ஈர்க்கும். நாம் பேசும் மொழி, நாம் எழுதும் வார்த்தைகள், நாம் உச்சரிக்கும் மந்திரங்கள் இவையனைத்தும் பிரபஞ்சத்துடன் இணைக்கப்பட்டுள்ள ஒரு கம்பி போல செயல்படுகின்றன. இந்த கம்பியில் நாம் அனுப்பும் ஒவ்வொரு சிக்னலும் பிரபஞ்சத்தின் அலைவரிசைகளுடன் ஒத்திசைந்து செயல்படுகிறது. இந்த ஒத்திசைவுதான் நாம் விரும்பியவற்றை நம் வாழ்வில் கொண்டுவர உதவுகிறது. எனவே உங்கள் வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடுங்கள். ஏனெனில் அவை உங்கள் வாழ்க்கையின் கட்டிடக்கலைஞர். பெரும்பாலான ஈர்ப்பு விதிகள் ஏன் தோல்வியடைகின்றன? Why most manifestation fails. பலர் ஈர்ப்பு விதியைப் பற்றி பேசுகிறார்கள், ஆனால் பலர் அதில் தோல்வியடைகிறார்கள். ஏன் என்று யோசித்திருக்கிறீர்களா?
இதற்கு காரணங்கள் பல உண்டு. முதலாவது, தெளிவின்மை, லேக் ஆஃப் கிளாரிட்டி. நீங்கள் என்ன விரும்புகிறீர்கள் என்பதில் உங்களுக்கு தெளிவு இல்லை என்றால், பிரபஞ்சத்திற்கு ஒரு தெளிவான கட்டளையை அனுப்ப முடியாது. ஒரு கார் வேண்டுமென்று நினைப்பீர்கள். ஆனால் அது எந்த நிறம், என்ன மாடல், என்ன வசதிகள் என்று உங்களுக்குள் ஒரு தெளிவு இருக்காது. பிரபஞ்சமும் குழம்பிப் போய் எதையாவது கொண்டு வந்து கொடுக்கும். அது உங்களுக்கு திருப்தி அளிக்காது. இரண்டாவது, சீரற்ற ஆற்றல், இன்கன்சிஸ்டன்ட் எனர்ஜி. இன்று ஒரு விஷயத்தை விரும்புவீர்கள், நாளை அதை மறந்து விடுவீர்கள். ஒரு நாள் முழு நம்பிக்கையுடன் இருப்பீர்கள், அடுத்த நாள் சந்தேகம் கொள்வீர்கள். இந்த மாறி மாறி வரும் ஆற்றல் பிரபஞ்சத்திற்கு நீங்கள் நிலையான சிக்னலை அனுப்பவில்லை என்பதை காட்டுகிறது. நீங்கள் ஒரு ரேடியோவை ஒரு குறிப்பிட்ட அலைவரிசையில் வைத்தால்தான் உங்களுக்கு பிடித்த பாடலை கேட்க முடியும். அலைவரிசையை மாற்றிக்கொண்டே இருந்தால் சத்தம் மட்டும்தான் கேட்கும். அதேபோல உங்கள் ஆற்றல் நிலையாக இல்லாவிட்டால் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறாது. மூன்றாவது, செயலின்மை, லேக் ஆஃப் ஆக்ஷன். வெறும் எண்ணங்களும் வார்த்தைகளும் மட்டும் போதாது. பிரபஞ்சம் உங்களுக்கு வாய்ப்புகளைக் காட்டும். ஆனால் நீங்கள் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு அழகான தோட்டத்தை உருவாக்க விரும்பினால் விதைகளை மட்டும் விதைத்தால் போதாது. அதற்கு தண்ணீர் ஊற்ற வேண்டும், களை எடுக்க வேண்டும். அதேபோல உங்கள் இலக்குகளை அடைய நீங்கள் சில முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த குறைபாடுகளைப் போக்கி உங்கள் விருப்பங்களை நிஜமாக்க உதவும் ஒரு சக்தி வாய்ந்த கருவிதான் ஸ்கிரிப்டிங். இது உங்கள் எண்ணங்களுக்கு தெளிவான வடிவத்தை கொடுத்து நிலையான ஆற்றலை உருவாக்கி உங்களை தகுந்த செயல்களை நோக்கி தள்ளும். அப்படியானால் ஸ்கிரிப்டிங் என்றால் என்ன? இது வெறும் உறுதிமொழிகள், Affirmations சொல்வதற்கும் மேலானது. நான் பணக்காரன் என்று சொல்வது ஒரு உறுதிமொழி. ஆனால் ஸ்கிரிப்டிங் என்பது நான் எனது கனவு இல்லத்தில் கண்விழித்தேன், வங்கிக் கணக்கில் அளவற்ற பணம் இருப்பதை உணர்ந்தேன், என் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று ஒரு கதையாக எழுதுவது. இங்கேதான் ஸ்கிரிப்டிங் தனித்து நிற்கிறது. வெறும் உறுதிமொழிகள் சில சமயங்களில் மனதை ஒருநிலைப்படுத்த உதவும். ஆனால் ஸ்கிரிப்டிங் என்பது ஒரு கதை போல உங்கள் விருப்பங்களை எழுதுவதன் மூலம் உங்கள் ஆழ்மனதில் அதை ஆழமாக பதிய வைக்கிறது.
இது வெறும் வார்த்தைகள் அல்ல, உணர்வுகள், காட்சிகள், ஒலிகள், வாசனைகள் என அனைத்தையும் உள்ளடக்கிய ஓர் அனுபவத்தை உருவாக்குகிறது. நீங்கள் ஒரு திரைப்படத்தின் கதாநாயகன் என்று கற்பனை செய்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையின் கதையை நீங்களே எழுதுகிறீர்கள். அந்த கதையில் நீங்கள் எப்படி இருக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும், யார் உங்களுடன் இருக்க வேண்டும், எல்லாவற்றையும் நீங்கள் தீர்மானிக்கிறீர்கள். இதுதான் ஸ்கிரிப்டிங். உறுதிமொழிகளுக்கு அப்பால், பியாண்ட் Affirmations. ஸ்கிரிப்டிங் என்பது ஒரு திரைப்படம் போல உங்கள் எதிர்காலத்தை எழுதும் கலை. இது வெறும் நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் என்று சொல்வதற்குப் பதிலாக, இன்று காலை நான் புத்துணர்ச்சியுடன் எழுந்தேன், என் உடலில் எந்த வலியும் இல்லை, உடற்பயிற்சி செய்யும்போது என் உடல் இலகுவாகவும் வலிமையாகவும் இருப்பதை உணர்ந்தேன், நாள் முழுவதும் நான் ஆற்றலுடன் செயல்பட்டேன், இரவில் ஆழ்ந்த உறக்கத்தை பெற்றேன் என்று ஒரு கதை போல எழுதுவது. இந்த கதையில் நீங்கள் உணர்வுகளையும் விவிட் ஆன விவரங்களையும் சேர்க்க வேண்டும். நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள்? உங்களைச் சுற்றியுள்ள உலகம் எப்படி இருக்கிறது? எந்தெந்த மக்கள் உங்களுடன் இருக்கிறார்கள்? என்னென்ன நிகழ்வுகள் நடக்கின்றன? அனைத்தையும் மிகத் தெளிவாக, உணர்வுபூர்வமாக விவரிக்க வேண்டும். உதாரணமாக, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட வீட்டை வாங்க விரும்பினால், அந்த வீட்டின் ஒவ்வொரு பகுதியையும் விவரிக்கலாம். நான் என் கனவு இல்லத்தின் பெரிய ஜன்னல் வழியாக சூரிய உதயத்தைக் கண்டேன். சமையலறையில் என் மனைவி கணவன் பிடித்தமான உணவை சமைத்துக் கொண்டிருந்தார். குழந்தைகள் ஓடி விளையாடிக் கொண்டிருந்தார்கள். வீட்டின் அழகான தோட்டத்தில் நான் காலை காஃபி அருந்தினேன். இது என் சொந்த வீடு என்ற எண்ணம் என் மனதை ஆனந்தத்தில் ஆழ்த்தியது என்று எழுதலாம். இந்த விவரங்கள் உங்கள் ஆழ்மனதில் ஆழமாக பதிகின்றன. உங்கள் ஆழ்மனம் ஒரு சக்தி வாய்ந்த கணினி போன்றது. நீங்கள் அதற்கு தெளிவான கட்டளைகளை கொடுத்தால் அது உங்களுக்கு தேவையானவற்றை ஈர்க்கும். காட்சி அமைத்தல். ஸ்கிரிப்டிங் செய்வதற்கு சரியான சூழலை உருவாக்குவது மிகவும் முக்கியம். இது ஒரு புனிதமான சடங்கு போன்றது. முதலில் ஒரு அமைதியான இடத்தை தேர்ந்தெடுங்கள். அலைபேசி, தொலைக்காட்சி போன்ற கவனச்சிதறல்கள் இல்லாத ஒரு இடம். நீங்கள் தனியாகவும் நிம்மதியாகவும் உணரக்கூடிய ஒரு இடம். அடுத்து, உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்துங்கள். சில நிமிடங்கள் கண்களை மூடி ஆழமாக மூச்சு விடுங்கள். உங்களைச் சுற்றியுள்ள சத்தங்கள் அடங்கட்டும். உங்கள் மனம் அமைதி பெறட்டும்.
நீங்கள் எதற்காக ஸ்கிரிப்டிங் செய்யப் போகிறீர்கள் என்பதில் தெளிவான ஒரு நோக்கத்தை உருவாக்குங்கள். நீங்கள் ஒரு நோட்டு புத்தகத்தையும் ஒரு பேனாவையும் எடுத்துக்கொள்ளுங்கள். சிலர் பிரத்யேகமாக ஸ்கிரிப்டிங் செய்வதற்காக ஒரு நோட்டு புத்தகத்தை வைத்திருப்பார்கள். இது ஒரு நல்ல பழக்கம். இந்த நோட்டு புத்தகம் உங்கள் கனவுகளை பதிவு செய்யும் புத்தகம். இப்போது உங்கள் ஆழ்மனதை நம்பத் தொடங்குங்கள். உங்கள் விருப்பங்கள் ஏற்கனவே நிறைவேறிவிட்டன என்று கற்பனை செய்து எழுதுங்கள். ஏற்கனவே நடந்தது போல் கோட்பாடு. இது ஸ்கிரிப்டிங்கின் மிக முக்கியமான பகுதி. நீங்கள் விரும்பியதை நீங்கள் ஏற்கனவே அடைந்துவிட்டதைப் போல எழுதுவது. நிகழ்காலம் அல்லது கடந்த கால வினைச்சொற்களை பயன்படுத்தி எழுதுங்கள். உதாரணமாக, நீங்கள் ஒரு புதிய வேலை தேடுகிறீர்கள் என்றால், நான் ஒரு சிறந்த வேலையை பெற்றேன் என்று எழுதுவதற்குப் பதிலாக, இன்று காலை நான் எனது புதிய அலுவலகத்திற்குச் சென்றேன். என் சக ஊழியர்கள் மிகவும் நட்பாகவும் உதவியாகவும் இருந்தார்கள். நான் விரும்பிய அனைத்து சவால்களும் இந்த பணியில் கிடைத்தன. எனது புதிய சம்பளம் என் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தியது. நான் மிகவும் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் உணர்ந்தேன் என்று எழுதலாம். இது ஏன் முக்கியம்? உங்கள் ஆழ்மனம் நீங்கள் கற்பனை செய்யும் விஷயங்களையும் நீங்கள் நிஜமாகவே அனுபவிக்கும் விஷயங்களையும் வேறுபடுத்தி பார்ப்பதில்லை. நீங்கள் அதை நிஜமாகவே அனுபவிப்பதைப் போல எழுதும்போது உங்கள் ஆழ்மனம் அதை பரப்பளவு ரீதியாக ஏற்கத் தொடங்கிவிடுகிறது. நீங்கள் அந்த உணர்வுகளை, அந்த ஆனந்தத்தை, அந்த திருப்தியை இப்போதே அனுபவிக்க வேண்டும். நீங்கள் ஒரு புதிய காரை வாங்க விரும்பினால், அந்த காரை ஓட்டும் பொழுது எப்படி உணர்வீர்கள்? அதன் வாசனை எப்படி இருக்கும்? அதன் இருக்கைகள் எப்படி இருக்கும்? அனைத்தையும் மனதில் கொண்டு எழுதுங்கள். இந்த ஏற்கெனவே நடந்தது போல் கோட்பாடு ஒரு மந்திரம் போன்றது. இது பிரபஞ்சத்திற்கு நீங்கள் என்ன விரும்புகிறீர்கள் என்பதில் ஒரு தெளிவான சிக்னலை அனுப்புகிறது. நீங்கள் ஏற்கனவே அதை அடைந்துவிட்டீர்கள் என்று உணரும்போது பிரபஞ்சமும் அதைப் போல செயல்படத் தொடங்குகிறது. நமது வார்த்தைகள் எப்படி பிரபஞ்சத்துடன் இணைந்து செயல்படுகின்றன என்பதைப் பற்றி இப்போது சற்று ஆழமாக பார்ப்போம். எண்ணங்களின் குவாண்டம் சிக்கல். குவாண்டம் இயற்பியலின் கோட்பாடுகள் சற்று சிக்கலானவை. ஆனால் எளிமையாகச் சொன்னால், நாம் ஒரு விஷயத்தை உற்று நோக்கும்போது அது அந்த விஷயத்தின் மீது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இது அவதானம் யதார்த்தத்தை பாதிக்கிறது, அப்சர்வேஷன் அஃபெக்டிங் ரியாலிட்டி என்ற கருத்துடன் தொடர்புடையது.
நாம் ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்தும்போது, அந்த விஷயத்தின் சாத்தியக்கூறுகள் பலவற்றிலிருந்து அது நிஜமாக மாறும் சாத்தியக்கூறு அதிகரிக்கிறது. ஸ்கிரிப்டிங் என்பது நமது கவனத்தை, நமது எண்ணங்களை, நமது உணர்வுகளை ஒரு குறிப்பிட்ட இலக்கில் குவிப்பது. நீங்கள் உங்கள் விருப்பத்தை மிகத் தெளிவாகவும் உணர்வுபூர்வமாகவும் ஸ்கிரிப்டிங் செய்யும்போது, நீங்கள் பிரபஞ்சத்திற்கு ஒரு சக்தி வாய்ந்த குவாண்டம் சிக்னலை அனுப்புகிறீர்கள். இது உங்கள் எண்ண அலைகள் பிரபஞ்சத்தின் அலைகளுடன் இணைந்து நீங்கள் விரும்பிய யதார்த்தத்தை உருவாக்கத் தொடங்குகிறது. இது வெறும் மாயாஜாலம் அல்ல, அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட கோட்பாடுகளுடன் தொடர்புடையது. பிரபஞ்சத்தின் பின்னூட்ட சுழற்சி, the universal feedback loop. Scripting என்பது பிரபஞ்சத்திற்கு நீங்கள் அனுப்பும் ஒரு தெளிவான சிக்னல் என்று பார்த்தோம். இந்த சிக்னலுக்கு பிரபஞ்சம் எவ்வாறு பதிலளிக்கிறது? பிரபஞ்சம் ஒரு பின்னூட்ட சுழற்சி போல செயல்படுகிறது. நீங்கள் ஒரு விஷயத்தை அனுப்பும்போது, அது அதே போன்ற விஷயத்தை உங்களுக்கு திரும்ப அனுப்புகிறது. நீங்கள் ஸ்கிரிப்டிங் மூலம் உங்கள் விருப்பத்தை மிகத் தெளிவாகவும் உறுதியாகவும் உணர்வுபூர்வமாகவும் வெளிப்படுத்தும்போது, பிரபஞ்சம் உங்களுக்கு தேவையான சூழ்நிலைகளை, வாய்ப்புகளை, மக்களை உங்களுக்கு ஈர்க்கத் தொடங்குகிறது. உதாரணமாக, நீங்கள் ஒரு புதிய வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். ஸ்கிரிப்டிங் மூலம் உங்கள் வணிகம் எப்படி வெற்றிகரமாகச் செயல்படுகிறது, எவ்வளவு வருமானம் ஈட்டுகிறீர்கள், எத்தனை வாடிக்கையாளர்கள் இருக்கிறார்கள் என்று தெளிவாக எழுதுகிறீர்கள். இதன் விளைவாக நீங்கள் எதிர்பாராத விதமாக ஒரு முதலீட்டாளரை சந்திக்கலாம், புதிய வணிக யோசனைகள் தோன்றலாம், அல்லது உங்கள் இலக்குகளை அடைய உதவும் நபர்களைச் சந்திக்கலாம். இந்த பிரபஞ்ச பின்னூட்ட சுழற்சி தானாகவே செயல்படும் ஒரு அமைப்பைப் போன்றது. நீங்கள் அதற்கு சரியான தகவலை கொடுத்தால், அது உங்களுக்கு சரியான வெளியீட்டை கொடுக்கும். அடையாளங்கள் மற்றும் ஒத்திசைவு, சைன்ஸ் அண்ட் சிங்க்ரானிசிட்டி. நீங்கள் ஸ்கிரிப்டிங் செய்த பிறகு பிரபஞ்சம் உங்களுக்கு சில அடையாளங்களை அனுப்பத் தொடங்கும். இதுதான் ஒத்திசைவு. ஒத்திசைவு என்பது நீங்கள் எதிர்பாராவிதமாக நடக்கும் அர்த்தமுள்ள தற்செயல் நிகழ்வுகள். உதாரணமாக, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட புத்தகத்தைப் பற்றி நினைத்துக் கொண்டிருக்கும்போது, திடீரென்று அந்த புத்தகம் உங்கள் நண்பர் கையில் இருக்கக்கூடும் அல்லது தொலைக்காட்சி விளம்பரத்தில் வரலாம்.
இது பிரபஞ்சம் உங்களுக்கு அனுப்பும் ஒரு ஆம், நீங்கள் சரியான பாதையில் செல்கிறீர்கள் என்ற சிக்னல். இந்த அடையாளங்கள் சிறியதாக இருக்கலாம் அல்லது பெரியதாக இருக்கலாம். நீங்கள் உங்கள் கனவு வேலையைப் பற்றி ஸ்கிரிப்டிங் செய்யும்போது திடீரென்று உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு விளம்பரம் கண்ணில் படலாம் அல்லது உங்கள் நண்பர் அதே துறையில் வேலை செய்யும் ஒருவரை அறிமுகப்படுத்தலாம். இந்த அடையாளங்களை நீங்கள் கவனிக்க வேண்டும். அவை உங்கள் முயற்சிகளை உறுதிப்படுத்தும் நசுக்கப்பட்ட ரொட்டித் துண்டுகள் போன்றவை. இந்த அடையாளங்கள் உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கும், மேலும் உங்கள் இலக்குகளை நோக்கி முன்னேற உங்களுக்கு ஊக்கமளிக்கும். இந்த அடையாளங்கள் வரும்போது அதை புறக்கணிக்காமல் நன்றி உணர்வுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது பிரபஞ்சத்திற்கும் உங்களுக்கும் இடையிலான உரையாடலை மேலும் பலப்படுத்தும். ஸ்கிரிப்டிங்கை எப்படி ஒரு தினசரி பழக்கமாக மாற்றுவது என்று இப்போது பார்ப்போம். உங்கள் ஸ்கிரிப்டிங் கருவி தொகுப்பு. சரியான கருவிகளுடன் தொடங்குவது உங்கள் ஸ்கிரிப்டிங் பயணத்தை மேலும் சுவாரஸ்யமாக்கும். பிரத்யேக நோட்டு புத்தகம் மற்றும் பேனா. ஒரு புதிய, அழகான நோட்டு புத்தகம் மற்றும் உங்களுக்கு பிடித்தமான பேனாவை ஸ்கிரிப்டிங் செய்வதற்காக மட்டுமே ஒதுக்குங்கள். இது உங்கள் ஸ்கிரிப்டிங் நேரத்தை ஒரு சிறப்புமிக்க அனுபவமாக மாற்றும். ஒதுக்கப்பட்ட நேரம். தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஸ்கிரிப்டிங் செய்வதற்காக ஒதுக்குங்கள். அது காலை எழுந்தவுடன் இருக்கலாம் அல்லது இரவு படுக்கும் முன் இருக்கலாம். இந்த நேரத்தை உங்கள் மனதின் சக்தியுடன் இணைவதற்கான ஒரு புனிதமான நேரமாக கருதுங்கள். அமைதியான இசை. சில சமயங்களில் மென்மையான, அமைதியான இசை அல்லது இயற்கையின் ஒலிகள், மழை ஒலி, பறவைகளின் சத்தம் உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்த உதவும். அமைதியான சூழல். ஏற்கனவே சொன்னது போல் கவனச்சிதறல்கள் இல்லாத ஒரு அமைதியான இடம் மிகவும் முக்கியம். இந்த கருவிகள் உங்கள் ஸ்கிரிப்டிங் பழக்கத்தை மேலும் சக்தி வாய்ந்ததாக்கும். திருத்தம் மற்றும் வலுவூட்டலின் சக்தி. நீங்கள் ஒருமுறை ஸ்கிரிப்டிங் செய்துவிட்டால் அது அப்படியே இருக்க வேண்டும் என்று அர்த்தமல்ல. ஸ்கிரிப்டிங் என்பது ஒரு தொடர்ச்சியான செயல்முறை. மீண்டும் படித்தல். நீங்கள் எழுதிய ஸ்கிரிப்டை தினமும் ஒருமுறை மீண்டும் படியுங்கள். அதை வாசிக்கும்போது நீங்கள் ஏற்கனவே அந்த விருப்பத்தை அடைந்துவிட்டதைப் போல உணர்வு பூர்வமாக வாசியுங்கள்.
அந்த உணர்வுகளை உங்கள் உடல் முழுவதும் பரவ விடுங்கள். உணர்வுகளை உணர்தல். வாசிக்கும்போது அந்த உணர்வுகளை மீண்டும் மீண்டும் அனுபவியுங்கள். மகிழ்ச்சி, ஆனந்தம், நிம்மதி, வெற்றி. இந்த உணர்வுகள் உங்கள் மனதில் ஆழமாக பதிய வேண்டும். விவரங்களை சரிசெய்தல். நீங்கள் உங்கள் விருப்பத்தைப் பற்றி மேலும் தெளிவு பெறும்போது உங்கள் ஸ்கிரிப்டில் புதிய விவரங்களை சேர்க்கலாம் அல்லது ஏற்கனவே உள்ள விவரங்களை சரி செய்யலாம். இது உங்கள் விருப்பத்தை மேலும் துல்லியமாக்கும். வலுவூட்டல். நீங்கள் ஒரே விருப்பத்தை மீண்டும் மீண்டும் ஸ்கிரிப்டிங் செய்யலாம் அல்லது உங்கள் வாழ்க்கையின் வெவ்வேறு பகுதிகளுக்கான ஸ்கிரிப்டுகளை உருவாக்கலாம். உதாரணமாக, ஆரோக்கியம், உறவுகள், நிதி, தொழில் என ஒவ்வொன்றிற்கும் தனித்தனி ஸ்கிரிப்டுகளை உருவாக்கலாம். இந்த திருத்தமும் வலுவூட்டலும் உங்கள் ஸ்கிரிப்டின் சக்தியை பன்மடங்கு அதிகரிக்கும். சந்தேகங்களை சமாளித்தல். ஸ்கிரிப்டிங் செய்யும்போது சந்தேகங்கள் வருவது இயல்பு. இதெல்லாம் நடக்குமா? இது வெறும் கற்பனையா? போன்ற கேள்விகள் எழலாம். சந்தேகங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். சந்தேகங்களை எதிர்த்துப் போராடாதீர்கள். அவை ஒரு சாதாரண மனித உணர்வு. அவற்றின் இருப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். மீண்டும் மையம் கொள்ளுதல். சந்தேகம் வரும்போது சில நிமிடங்கள் கண்களை மூடி ஆழமாக மூச்சுவிடுங்கள். உங்கள் ஸ்கிரிப்டை மீண்டும் படியுங்கள் அல்லது உங்களுக்கு பிடித்த மந்திரத்தை உச்சரியுங்கள். நன்றி உணர்வு. நீங்கள் ஏற்கனவே பெற்றிருக்கும் ஆசீர்வாதங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். இது உங்கள் மனதை நேர்மறை அதிர்வுக்கு கொண்டு வரும். பிரபஞ்சத்தை நம்புங்கள். பிரபஞ்சம் உங்களுக்கு ஆதரவாகச் செயல்படுகிறது என்பதை நம்புங்கள். உங்கள் விருப்பங்கள் நிறைவேற சிறிது காலமாகலாம். பொறுமையுடன் இருங்கள். செயலில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதில் கவனம் செலுத்துங்கள். ஒவ்வொரு சிறிய செயலும் உங்களை உங்கள் இலக்கை நோக்கி நகர்த்தும். சந்தேகங்கள் வரும்போது அதை கடந்து செல்வதற்கான உத்திகள் இவை. ஸ்கிரிப்டிங் என்பது ஒரு சக்தி வாய்ந்த கருவி, ஆனால் அது மட்டுமே எல்லாமே இல்லை. ஒருங்கிணைப்பு மற்றும் செயல். ஸ்கிரிப்டிங் என்பது வெறும் கனவு காண்பது அல்ல. அது உங்களை செயலை நோக்கித் தள்ளும் ஒரு ஊக்கியாகும். நீங்கள் ஒரு விஷயத்தை ஸ்கிரிப்டிங் செய்யும்போது பிரபஞ்சம் உங்களுக்கு வாய்ப்புகளை காட்டும். ஆனால் நீங்கள் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உதாரணமாக, நீங்கள் ஒரு புதிய வேலையைப் பற்றி ஸ்கிரிப்டிங் செய்யும்போது உங்களுக்கு சில வேலைவாய்ப்பு தகவல்கள் கிடைக்கலாம். நீங்கள் அந்த வேலைகளுக்கு விண்ணப்பிக்க வேண்டும், நேர்காணலுக்குச் செல்ல வேண்டும்.
பிரபஞ்சம் உங்கள் பாதையில் சிகப்பு கம்பளத்தை விரிக்கலாம். ஆனால் நீங்கள் அதில் நடக்க வேண்டும். இந்த ஈர்க்கப்பட்ட செயல் மிகவும் முக்கியம். உங்கள் ஆழ்மனது உங்களுக்கு சில உள்ளுணர்வுகளைத் தரலாம், சில யோசனைகளைத் தரலாம். அவற்றை பின்பற்றுங்கள். இதுதான் பிரபஞ்சம் உங்களுடன் பேசும் ஒரு வழி. நினைவில் கொள்ளுங்கள், ஸ்கிரிப்டிங் என்பது ஒரு பாலம் போன்றது. ஒரு கரையில் உங்கள் கனவுகள் இருக்கின்றன, மறு கரையில் நிஜ வாழ்க்கை. இந்த பாலத்தை கடக்க நீங்கள் நடக்க வேண்டும். நன்றி உணர்வு சுழற்சி, த கிராட்டிடியூட் லூப். நன்றி உணர்வு என்பது உங்கள் அதிர்வை உயர்ந்த நிலையில் வைத்திருக்க உதவும் ஒரு சக்தி வாய்ந்த கருவி. தினசரி நன்றி உணர்வு. தினமும் காலையிலும் மாலையிலும் நீங்கள் எதற்காக நன்றி செலுத்துகிறீர்கள் என்பதை எழுதுங்கள் அல்லது மனதில் அசைபோடுங்கள். அது உங்கள் குடும்பமாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம், உணவாக இருக்கலாம், அல்லது சிறிய ஆசீர்வாதங்களாக இருக்கலாம். வருங்கால ஆசீர்வாதங்களுக்கு நன்றி. நீங்கள் ஸ்கிரிப்டிங் செய்த விஷயங்கள் நிஜமாகிவிட்டதைப் போல அந்த வருங்கால ஆசீர்வாதங்களுக்கும் இப்போதே நன்றி செலுத்துங்கள். இது உங்கள் நம்பிக்கையை மேலும் பலப்படுத்தும். நன்றி உணர்வு ஒரு நேர்மறை அதிர்வு சுழற்சியை உருவாக்குகிறது. நீங்கள் அதிக நன்றி உணர்வுடன் இருக்கும்போது நீங்கள் அதிக நேர்மறை விஷயங்களை உங்கள் வாழ்க்கைக்கு ஈர்க்கிறீர்கள். இது உங்கள் ஸ்கிரிப்டிங்கின் விளைவுகளை பன்மடங்கு அதிகரிக்கும். உங்கள் விரிவடையும் தலை சிறந்த படைப்பு, your unfolding masterpiece. உங்கள் வாழ்க்கை ஒரு கலை படைப்பு போன்றது. அதை நீங்களே உருவாக்குகிறீர்கள். ஸ்கிரிப்டிங் என்பது அந்த கலை படைப்பை உருவாக்கும் ஒரு தூரிகை. நீங்கள் ஒருமுறை ஸ்கிரிப்டிங் செய்யும்போது உங்கள் விருப்பங்கள் நிறைவேறலாம். ஆனால் உங்கள் வாழ்க்கை ஒருபோதும் நின்றுவிடுவதில்லை. நீங்கள் எப்போதும் புதிய இலக்குகளை உருவாக்கலாம், புதிய கனவுகளைக் காணலாம், புதிய விஷயங்களை ஸ்கிரிப்டிங் செய்யலாம். இந்த கோ கிரியேஷன் செயல்முறையை ரசியுங்கள். பிரபஞ்சத்துடன் இணைந்து உங்கள் வாழ்க்கையை ஒரு அழகான சாகசமாக மாற்றுங்கள். நீங்கள் ஒரு வரையறுக்கப்பட்டவர் அல்ல, ஒரு படைப்பாளி. உங்கள் வார்த்தைகள், உங்கள் எண்ணங்கள், உங்கள் உணர்வுகள் இவை அனைத்தும் உங்கள் வாழ்க்கையின் சிற்பிகள். நண்பர்களே, உங்கள் எதிர்காலத்தை நீங்களே எழுதுவதற்கான ரகசிய மொழியை இப்போது நீங்கள் அறிவீர்கள். ஸ்கிரிப்டிங் என்பது ஒரு சக்தி வாய்ந்த கருவி. அதை தினமும் பயிற்சி செய்யுங்கள். உங்கள் வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடுங்கள். உங்கள் உணர்வுகளை உயர்ந்த நிலையில் வைத்திருங்கள். உங்கள் கனவுகளை பின்பற்றுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் ஆழ்மனதில் புதைந்திருக்கும் ஆசைகள் வெறும் கனவுகள் அல்ல, பிரபஞ்சம் நிஜமாக்க காத்திருக்கும் வரைபடங்கள். உங்கள் ஸ்கிரிப்டிங் பயணத்தை தொடங்குங்கள். உங்கள் வாழ்க்கை எப்படி மாறுகிறது என்று பாருங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். Inner vibe sense Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். விரைவில் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். அதுவரை பிரபஞ்சத்துடன் இணைந்து உங்கள் வாழ்க்கையை அற்புதமாக உருவாக்குங்கள்.